கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். ஸோ அந்த உபவாச நாட்களில் நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த உபவாசம் சம்பந்தமான காரியங்களை நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து விடுவதற்கு நீங்கள் மறந்துடாதீங்க. ஸோ வார்த்தைகள் அவங்களுக்கும் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கி நிறைய பேர் வந்து உபவாசத்தை வந்து நம்ம மறந்து போய் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு வந்து சாப்பாடு இன்னைக்கு முக்கியமாயிடுச்சு. இன்னொன்று, ஒருவேளை சாப்பிடாமலும் நம்மளுக்கு இருந்து பழக்கம் இல்லாததுனால நம்மளுக்கு வந்து ஒரு நேரம் உபவாசம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நான் ஃபாஸ்டிங் இருக்கலாம்னு நான் ட்ரை பண்ணேன், ரெண்டு நாள் இருந்தேன், மூணாவது நாள் நான் மறந்து போய் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சிலர்லாம் முதல் நாளே சாப்பிடுவாங்க, மறந்து போய் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு உபவாசத்துக்கு பெரிய அளவுல முக்கியத்துவம் கொடுக்கப்படுறது கிடையாது. ஆனாலும் நம்ம வந்து உபவாசத்தோடு ஆண்டவருடைய சமூகத்துல உட்காரும் பொழுது நிறைவேறாத காரியங்கள், நடக்காத காரியங்கள், அசைக்க முடியாத காரியங்களை ஆண்டவர் செய்வதற்கு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். வேதத்துல கூட எஸ்தர் அப்படின்ற ஒரு ஒரு ராஜாத்தியை நம்ம பார்க்க முடியுது. எஸ்தர் வந்து ஒரு மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் உபவாசம் இருந்தாங்க அப்படின்ட்டு வேத வசனம் சொல்லுது. எஸ்தர் நாலாவது அதிகாரம் பதினாறாவது வசனம், நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரையெல்லாம் கூடி வர செய்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள், நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம், இவ்விதமாய் சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னாள். சோ இந்த வசனத்துல பார்க்கும்போது இங்க வந்து எஸ்தர் ராஜாத்தி உபவாசம் இருக்கிறாங்க. உபவாசம் இருந்துட்டு ராஜா வந்து கூப்பிட்டாதான் போகணும் அப்படின்ற ஒரு சட்டம் இருக்குது. ஆனா ராஜா கூப்பிட்டாரா இல்லையா அப்படின்றதெல்லாம் தெரியாது. எனக்கு இப்ப அங்க போகணும், அதனால சட்டத்தையே மாற்றி போடுற மாதிரி அவங்க வந்து ஃபாஸ்டிங் இருந்து அது எல்லாத்தையும் மாற்றி இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கும் கூட நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுக்கும் வந்து ஒரு சட்டத்தை மாற்றக்கூடிய ஒரு உரிமையை வந்து ஆண்டவர் நம்ம கையில கொடுத்திருக்கிறாரு. எப்படி அப்படின்னா ஃபாஸ்டிங். உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒருவேளை கவர்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஏதாவது ஒரு காரியம் கிடைக்காம இருக்குதா, கவர்மெண்ட்ல செய்ய வேண்டிய காரியங்கள் செய்யாம இருக்குதா? சிலருக்குலாம் வந்து ஹவுசிங் லோன், அவங்க வந்து கவர்மெண்ட்ல இருந்து ஃப்ரீயாவே லோன் எல்லாம் எனக்கு கொடுக்குறாங்க. பட் ரொம்ப வருஷமா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேங்க, அந்த லோன் எனக்கு கிடைக்கவே இல்லை, எனக்கு வந்து அவங்க ஃப்ரீயா வீடு கட்டி தர வேண்டியதுதான், நான் தராமலே இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இருக்கிறீங்களா? அதே மாதிரி கவர்மெண்ட்ல இருந்து கிடைக்க வேண்டிய சர்டிபிகேட்ஸ் ஏதாவது கிடைக்காம இருக்குதா? கவர்மெண்ட் சம்பந்தமான ஏதாவது காரியங்கள் நம்ம நினைச்சலாம், கவர்மெண்ட்டுங்க அவங்க நினைச்சாதான் முடியும், அவங்க நினைக்கிற அன்னைக்கு முடியவே முடியாது அப்படின்னு நம்ம வந்து அதை கைவிட்டுட்டே போயிருந்திருக்கலாம். ஆனா இந்த வசனத்தின்படி நம்ம பார்ப்போமானால் இங்க ராஜா அவர் கூப்பிட்டாதான் போகணும் அப்படின்ற ஒரு கட்டளை இருக்குது. ஆனா இந்த எஸ்தர் ராஜாத்தி கூப்பிடாமலே போறாங்க. எப்படி போறாங்க அப்படின்னா ஜபத்தினால போறாங்க, உபவாசத்தினால போறாங்க. உபவாசித்து ஜபிக்கும் பொழுது ஆண்டவர் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது நடக்காத காரியங்கள், கவர்மெண்ட் காரியங்கள், லீகலான காரியங்கள், இல்ல யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு காசு கொடுக்க வேண்டியது இருக்குது, பல லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டியது, பல ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டியது, கொடுக்காம ஏமாத்திட்டே இருக்கிறாங்க அப்படிங்கும்போது ஒரு நாள் ஃபாஸ்டிங் போட்டு உட்காந்து ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் காரியங்களை மாற பண்ணுவார், காரியங்களை வாய்க்க செய்வார். அதனால கவர்மெண்ட் காரியம் தானே அப்படின்னு நீங்க பார்க்காதீங்க. அவங்க எல்லாம் காசு பணம் வராதுங்க, அவங்க எல்லாம் வந்து ஒரு பிரச்சனைனாக்கி அதை முடிக்காம விட மாட்டாங்க அப்படின்ட்டு நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க தைரியமா இருக்கும் பொழுது, தைரியமா ஒரு துணிந்த ஒரு காரியத்தை செய்யும் பொழுது ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். நீங்க ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணுங்க.
ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்கும் பொழுது ஆண்டவர் கண்டிப்பா ஒரு பெரிய காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில செய்வார். ஸோ உபவாசம் அப்படின்றது சாதாரண ஒரு காரியம் கிடையாது. நீங்க உபவாசத்தோட ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அரசாணைகளை மாற்றுவதற்கும் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதனால நடக்காத காரியங்கள் ஏதாவது இருக்குமானாலும் உங்களுடைய வாழ்க்கையில உபவாசத்தோட நீங்க ஜெபிக்கும் பொழுது, உபவாசத்தோட நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது ஆம் என்றும் ஆமேன் என்றும் நடத்தி தருவார். ஸோ ஆண்டவரை விசுவாசித்து ஜெபம் பண்ணுங்க, உபவாசம் இருங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.